வாங்க, நம்பர் வேணுமா தங்கவேலுக்கு? நம்பரா கேட்குறாரு. அதையே இப்படி எழுதி என் உயிரை வாங்குறாரு. மெம்பரா? காசு பணம் இருக்கிற வரைக்கும் தான் நல்லவன். காசு பணம் குறைந்தால் கெட்டவன். அது நல்லவனா அவருக்கு 2 வருஷம் ஆகுது. என்னது? கெட்டவனா? கெட்டவன் நான். நல்லவனா அவருக்கு 2 வருஷம் ஆகுது. எனக்கு புரியல அண்ணே. நம்பர் கேட்டாரா தங்கவேலு? அம்மா, இந்த நாள் எப்படி இருந்தது உங்களுக்கு? இந்த நாளா? கொஞ்சம் அழுவேன், நிறைய கஷ்டப்பட்டேன். எங்கள் அம்மா கனவுல வந்தாங்க, அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். வணக்கம் விஜய் ப்ரோ. ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும் பேசி வச்சுக்கோங்க. லைக் போட்டேன். சுரேஷ் ராம் ஆர்எஸ் ப்ரோ வணக்கம். 2000 என்ன சொல்கிறாரு இவர்? தங்கவேலு உங்கள்கிட்டயே மரியாதையாக பேசினா 2000 எனக்கு தரீங்கன்னு சொல்கிறீங்களா? அதாவது நான் பணக்காரனா ஆவதற்கு 2 வருஷம் ஆகும், அப்பத்தான் நல்லவன் பேர் வரும். யாருக்காகவும் நம்ம நிரூபிக்கக்கூடாது, கொன்று விடுவாங்க கொன்று. அப்படிலாம் கிடையாது. நம்ம சரண்யான்ற ஒரு ஐடென்டிட்டி என்னன்னா, எந்த காரணத்தை கொண்டும் என்னோடய பேச்சுவார்த்தை மாறாது, பழக்க வழக்கம் மாறாது. கஷ்டப்பட்டாலும் அதே நிலைமையில தான் இருப்பேன், துக்கப்பட்டாலும் இதே நிலைமையில தான் இருப்பேன். அழுவேன் உட்காந்து. அம்மா ரொம்ப க்யூட்டாக பேசுகிறீங்க. அப்படியா? சாப்பிடுறேன் ப்ரோ தோசை. வேலோ அழகா மேடம், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? ஓகே ப்ரோ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுரைக்கா என்ன எழுதுறாங்க? செம்மையாக இருக்கீங்க நைட்டியில். விட்டு போகாத உறவு, விட்டு போகாத உறவும் விட்டு கொடுக்காத உறவும் எது இந்த உலகத்தில்? விட்டு போகாத உறவு எதுனா ஒய்ஃபு. விட்டு கொடுக்காத உறவு எதுனா கணவன். எப்படின்னு கேட்டால் விட்டு போக மாட்டாள் எக்காரணத்தை கொண்டும். விட்டு கொடுக்காத உறவுனா எந்த பிரச்சனைக்காண்டியும் யார்கிட்டையும் பொண்டாட்டியை விட்டு தர மாட்டாங்க கணவர். இதுதான் கணவன் மனைவி உறவு தான்.
இந்த ரெண்டு உறவு தான். என்ன பேர் அவர் பேர்? மஷாவா மஜாவா? ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சுபாஷ் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். பிரவீனா கரெக்டாக படிக்கிறேனா? ஹாய் பிரவீனா. என்ன வெக்கமா? எதுக்கு வேலு அவர்களே? சுரைக்கா. இவர் தங்கவேலு என்ன எழுதிக்கிட்டே இருக்காரு? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஒரு சில வார்த்தையெல்லாம் தமிழ் அர்த்தம் இவங்க தான் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. வெயில் காலத்தில் சுரைக்காய் காய்க்காது, காஞ்சி போயிடும். இதை தான் அவர் சொல்கிறாரா? சுரைக்காய் சுரைக்காய்ன்னு. சுரக்காய் எதுக்கு? சரி, அப்படியே இருந்தாலும் சுரக்காய் எதுக்கு? எனக்கு ஒன்றுமே புரியல தங்கவேல் அவர்களே. நல்ல ஜென்மமா மானங்கெட்ட ஜென்மமான்னு தெரில. நீங்கள் எனக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரிய மாட்டேங்குது. மரியாதையாக பேசுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது லைவ் இருக்கான்னு பாருங்கள். நானும் பார்த்து தான் அந்த நிறைய லைவ் போட்டுட்ருக்காங்க. போய் பேசுங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துல பேசுங்க, தப்பு கிடையாது. ஏய் பட பரதேசிக்கு பிறந்த பரதேசி. அடே வேலு, உன் அக்கா பஸ் ஸ்டாண்டில் சுற்றுறா, அதை போய் பாரு. இங்கே வேலை இல்லை. நேற்று அந்த வேலு ஏதோ தப்பாக பேசினா தானே, இன்றைக்கி என்ன பேசியிருக்கான்? வெக்கமாவா? எனக்கு என்னடா வெக்கம்? நான் என்னடா பண்ணுறேன்? என் மாமனா மச்சானாடா நான் வெக்கப்படுறதுக்கு? பரதேசியோலா, எங்கேருந்துடா வருவீங்க கிளம்பி? நிறைய நல்ல மனுஷெல்லாம் வராங்கல்ல, எல்லாரும் நல்ல விதமாக பேசுகிறாங்களா உங்களுக்கெல்லாம்?